Hello, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம vlogல பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பிரைடல் ஆர்டர் போகிறதுக்கு நம்ம vlog shoot பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி அதுக்கு முன்னாடி நான் எப்படிலாம் ப்ரிப் பண்ணி வச்சுப்பேன், எனக்கு என்னென்னலாம் வேணுங்கிறத நான் எப்படி பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குட்டி vlog தான் நம்ம எடுக்க போகிறோம். எப்பயுமே இந்த ஃப்ளவர் அரேஞ்ச் பண்ணுறது அதை மாதிரி காமிச்சிருக்கேன். மற்றபடி இன்னைக்கு வந்து ஜுவல்லெல்லாம் எடுக்கிறதுக்கு நான் ஷாப்க்கு வந்திருக்கேன். ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடியே நான் வந்துட்டேன். அதில் வந்து நான் எப்பயுமே ஷாப்பில் தான் வச்சிருப்பேன். பிரைடல் ஆர்டர் சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே நான் ஷாப்பில் தான் வச்சிருப்பேன். ஹேராக இருக்கட்டும், ஜுவல்லாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே இங்கே தான் இருக்கும். எனக்கு வேணுங்கிறப்ப அப்பப்போ எடுத்துட்டு அகைன் வந்து ஷாப்லேயே செட் பண்ணி வச்சிருவேன். ஸோ அதுக்காக இன்னைக்கு வந்தாச்சு. போய் தான் நான் பிரைடல் ஆர்டருக்கு ரெடி ஆகணும். ஈவினிங் தான் போயிட்டு ஒரு பெண் அழைப்பு ப்ளஸ் அவங்களோட ஸ்டே பண்ணிட்டு முகூர்த்தம் முடிக்க போகிறோம். மேக்ஸிமம் என்னோட vlogல இனிமேல் எப்படிலாம் வரும் அப்படின்னா என்னோட ரொட்டீன் லைஃப் ப்ளஸ் இது மாதிரி நம்ம பிரைடல் ஆர்டர்ஸ் போகிறப்ப இது வரைக்கும் நமக்கு vlog எடுக்க தெரியல அப்படி இப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருந்தாலும் இதுக்கு அடுத்து என்னோட vlog எப்படி இருக்க போகுது அப்படின்னு நான் டிசைட் பண்ணியிருக்கேன்னா என்னோட ரொட்டீன் லைஃப் ப்ளஸ் இது மாதிரி நமக்கு பிரைடல் ஆர்டர்ஸ் வரும்போதெல்லாம் நான் எப்படி அதை எடுத்துகிட்டு போகிறேன், அந்த நாள் எனக்கு எப்படி போகுது, அதை மாதிரி ஒரு சின்ன சின்ன vlog-ஆ எடுத்து தான் நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். உங்களுக்கு என்னோட லைஃப் ஸ்டைல் பிடிச்சிருக்கு, இந்த வீடியோலாம் கண்டினியூவாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஷாப்க்கு ஒரு ஹாஃப் அன் அவர் பிஃபோரே வந்துட்டு எனக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். கேஷ் கிளிப் மட்டும் வந்து ஹேரில் போட்டு வச்சிருக்கேன். போய் தான் நம்ம வந்து இந்த ஜடையெல்லாம் பின்னணும். ஸோ இன்னைக்கான vlogல நம்ம பார்க்க போகிறது ஒரு பெண் அழைப்பு. ஸோ அவங்களுக்கு இங்கேருந்து போகும்போது கேர்ள்ஸ் வேண்டாம், ஏன்னா தலையை விரிச்சிட்டு போடுற மாதிரி போய் விளக்கேற்றுற மாதிரி வேண்டாம், அதனால இங்கே வந்து ஒரு மெஸ்ஸி பிரைட் மாதிரி பண்ணிக்கோங்க. இன்கேஸ் டைம் இருந்துச்சு அப்படின்னா அங்கே போய் லெஹன்கா நம்ம மாற்றுவோம் சிஸ்டர், அப்போ வந்து எனக்கு கேர்ள்ஸ் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நான் பண்ணின நிறைய பிரைடல்ல ஆன் ஸ்பாட்ல பேசுறது ஒன்று, பிஃபோர் பேசியிருக்கிறது வேறையா இருக்கும். ஸோ அதனால போய் நமக்கு டைம் கொடுக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு கல்ச்சர் இருக்கும், அதை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால அவங்க சைடும் நம்ம எந்த மிஸ்டேக்குமே சொல்ல முடியாது. ஏன்னா இன்கேஸ் எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்லையுமே அப்படி தான் நடந்துச்சு. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, மெஸ்ஸி பிரைடு ஆல்ரெடி ஒரு ஹேர் வச்சிருக்கேன். கேர்ள்ஸ் வந்து அவங்களோட ஹேர்லேயே மேலே செட் பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிறதான் பிளானாக இருக்கும். ஸோ நான் அவுட்புட் வந்து ஃபேஸ் நான் வந்து நம்ம சேனலில் ரிவீல் பண்ணல, மேக்கப் ஒர்க்கு லுக் எல்லாமே நான் வந்து இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு வந்து அது பார்க்கணும் அப்படின்னா இன்ஸ்டா ஐடி கொடுக்குறேன், நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள், அதையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சுற்றி உள்ள ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்களுடைய பிக் டேல வந்து நான் பிரைடல் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா ஸோ இன்ஸ்டாவில் வந்து டிஎம் பண்ணுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மெஸ்ஸி ஹேர் இது வந்து ஒரு பவுச்சில் போட்டு தான் வச்சிருக்கேன். ஸோ ஆல்ரெடி அந்த நெட் இருக்கும் இல்லையா ஹேர் நெட்டில், அதனால வந்து அது உள்ளே போட்டுருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு கொச கொசன்னு தெரியலாம், பட் இப்படி இருக்குது. என்னோட ஒரு ரெண்டு ஹேர் வச்சிருக்கேன், இதில் வந்து ரெண்டுமே மெஸ்ஸி ஹேர் இருக்குது. அடுத்து கேர்ள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அது தனியாக வந்து நான் யூஸ் பண்ணுற பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஹேராமேனியா. மேக்ஸிமம் ஒரு ஒன்று நியூவாக வாங்குறோம்னா ஒரு ஒன் ஆர் டூ டைம் தான் பண்ணலாம், அதுக்கு மேலே வந்து அந்த பர்ஃபெக்ஷன் இருக்காது. ஸோ அதனால நான் ஒன் ஆர் டூ டைம் தான் பண்ணுவேன். ஸோ ஆல்ரெடி இது ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால அகைன் இன்னொரு டைம் நான் யூஸ் பண்ண போகிறேன். அதை வந்து நான் சேஃபாக வந்து எப்படியெல்லாம் அதை மெயின்டைன் பண்ணுமோ அதெல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மூணு ஜுவல் வந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கோல்டு ஒரு ஏடி, அதாவது லெஹன்காவுக்கு மட்டும் ஏடி செட் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. மெஸ்ஸி ஹேருக்கு வந்து கோல்டே சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை மாதிரி முகூர்த்தத்துக்கு உள்ள முடியெல்லாம் நான் தனித்தனியாக வச்சிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து குழப்பம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால.
இது கேர்ள்ஸு, இது மெஸ்ஸி ஹேரு, இது வந்து முகூர்த்தத்துக்குள்ள ஜடை அப்படின்னு தனித்தனியாக நான் வச்சு தான் எடுத்துகிட்டு போவேன். ஸோ இதை அப்படியே நம்ம பேக் பண்ணி வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆக வேண்டியதுதான். ஸோ வந்து தலையெல்லாம் பார்த்தீங்கனாலே கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்குது. இன்றைக்கி நான் மைக் எடுத்துகிட்டு வரல, அதனால தான் சைடில் உள்ள சின்ன சின்ன சவுண்ட்லாமே நல்லா கிளியராக கேட்குது. இங்கே வந்து நான் vlog shoot பண்ணுங்கிற ஐடியாவே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து மைக் எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன். இப்போ நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு எனக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் எல்லாம் இப்படியே தான் இருக்க போது அகைன் நம்ம ஷாப்புக்கு வந்து கிளியர் கிளியர் பண்ணணும் நாளைக்கு தான். நம்ம ஷாப்போட டூர் வந்து ஒரு நாள் நான் போடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். நிறைய விளாக்ல நான் சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அது வந்துடும். இப்போ எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறேன். போய் சாப்பிட்டுட்டு பிரைடல் ஆர்டர் கிளம்பலாம். ஸோ இவங்களுக்கான சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு க்ரீன், அதனால நான் இந்த பேபி பிரித் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட நெயில்லையும் பட்டிருக்கு. ஸோ ஆரஞ்சு கலர் வந்து ரெண்டு மட்டும், ஒயிட் கலர் வந்து லெஹன்காக்காக அந்த பவுச் வச்சு வச்சுருக்கேன். ஸோ லெஹன்காக்காக இது கொஞ்சம் அதிகமாகவே வச்சுருக்கேன். ஏன்னா லெஹன்கா வந்து ஒரு மாதிரி ஒரு பிஸ்தா க்ரீன் மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கு ஸ்ப்ரே வேண்டாமா, இதிலே கொஞ்சம் அங்கங்கே க்ரீன் தெரியுதே அப்படிங்கிறதுக்காக நான் அதை அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இதுதான் இன்றைக்கான ஈவினிங்குள்ள ஃப்ளவர். மார்னிங்க்கு நம்ம எப்பொழுதும் போல் நிறைய ஊரில் சொல்கிற பேர் வந்து டிஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சது டிஸ், நந்தியாவட்டை இதை மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் தான் நம்ம வந்து ப்ரைடலுக்கு சூஸ் பண்ண போகிறோம், யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து ரெடி ஆகிடுச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். போகும்போது தான் எடுத்துப்பேன். இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு ஸ்ப்ரே பண்ணதுக்கு, அதுக்கும் அதான் கொட்டாமல் இருக்குது. ஸோ இதை அப்படியே வச்சு எடுத்துகிட்டு போக வேண்டியதான். அப்போ நான் இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இது பண்ணாலும் கொட்ட மாட்டேங்குது. ஓகே, இந்த ஃப்ளவர் வந்து இப்போ நம்ம ஈவினிங்க்கு மெஸ்ஸி பிரைடுக்கு கேர்ள்ஸ்க்கு எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் என்னோடய மேக்கப் பாக்ஸு. அடுத்து இந்த பேக்கில் வந்து எக்ஸ்ட்ராஸாக நம்ம அந்த ஃப்ளவர் ஜுவல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து இந்த பேக்கில் வச்சு தான் நான் எடுத்துகிட்டு போவேன். இதுக்கு முன்னாடி ஒரு பேக் வச்சுருந்தேன், அதை விட இது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா நம்ம வெளில போகும்போதெல்லாம் இதை அப்படியே நம்ம ஸ்கூல் பேக் மாதிரி மாட்டிட்டும் போயிடலாம். அதே மாதிரி பாக்ஸ் மாதிரி ஓப்பனும் ப பண்ணிக்கலாம் ஃபுல்லாகவே. ஸோ அதனால் இந்த பேக் வந்து இப்போ கம்ஃபர்டபுளுக்காக இது மாற்றிக்கிட்டேன். இதில் தான் நான் ஜுவல்லு எல்லாமே எடுத்து வைக்க போகிறேன். இதில் வந்து நம்ம மேக்கப் திங்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ அதை அப்படியே ரீசெக் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து வைக்க எடுத்து வச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான்.
இதை மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் இல்லைன்னா பாட்டில் வந்து ஃப்ளவருக்காக எடுத்துக்கலாம். நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி பாட்டிலாக தான் எடுத்துப்பேன். ஏன்னா ஃப்ளவர்லாம் வந்து கசங்காமல் இருக்கும் அப்படின்னு. இந்த பேக்கில் நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன்றதை பாருங்கள். கீழே வந்து ஃபுல்லாக நம்ம ஹேர் ஸ்டைலுக்குள்ள மிஷின்ஸ்லாம் வச்சுக்கலாம். ஏன்னா அங்கே ஒரு செல்ஃப் மாதிரி ஒரு தனி செப்பரேஷன் இருக்கும். அடுத்து வந்து சைடில் வந்து பெயிண்டிங்க்குள்ளதெல்லாம் வச்சுட்டு அடுத்து அதுலேயே நான் குட்டி குட்டியாக நான் வந்து செப்பரேட் பண்ணி வச்சுருப்பேன். மேலே ஒரு ஓப்பன் பிளேஸ் மாதிரி காமிச்ச இடத்துல வந்து சீரம் அதெல்லாம் வந்து வச்சுருப்பேன். இந்த பாட்டில் வந்து இதில் ஃபில் பண்ணி ஃப்ளவரை ஃபில் பண்ணி இதில் வச்சுருவேன். ஸோ எல்லாமே கேப் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும் எனக்கு. இப்போ பேக் எடுத்துகிட்டு போகும்போது ஃப்ளவருக்குமே எந்த டேமேஜும் ஆகாது. நான் இந்த நைட்டுக்குள்ள இந்த ஈவினிங் ரிசப்ஷன் உள்ள ஃப்ளவரை வந்து ஒரு பாக்ஸில் போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ காரில் அது மாதிரி போனால் ப்ராப்ளம் இல்லை, நம்ம டூ வீலரில் போவோம். ஸோ இந்த பேகு, ட்ராலி பேக், அடுத்து இது எல்லாமே சேர்த்து எடுத்துகிட்டு போகணுங்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஸோ அதனால வந்து பெயிண்ட் நல்லா ட்ரை ஆனதுக்கு அடுத்து ஏதாவது ஒரு குட்டி பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அந்த பாக்ஸே போதும் அதுக்கு. இப்போ நான் எனக்கு தேவையானதெல்லாம் வரிசையாக அடுக்கி வச்சுட்டேன். நம்ம ரெடி ஆனோடனே அங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகும்போது போகலாம் போகலாம்னு நினச்சிப்போம், பட் மறந்துடுவோம். ஸோ நான் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கான அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் தான். இது திருச்சியில் வந்து சாரதாஸ் இருக்குல்ல, அதில் தான் எடுத்திருந்தேன்.
இது வந்து ஜீன் டாப் தான், கொஞ்சம் லாங் ஃபிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த இயர்ரிங் எல்லாமுமே பார்த்திங்கன்னா இதுக்கு மேட்சாகவே எனக்கு செட் ஆகிடுச்சு. இந்த ட்ரெஸ் வந்து யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது, ஒரு டைம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன். அருண் மேரேஜ் அப்போ இது வந்து பர்ச்சேஸ் பண்ணேன் அவனுக்கு ட்ரெஸ் எடுக்கும் போது. பட் அதை யூஸே பண்ணாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெளில கிளம்பி வந்ததுக்கப்புறம் ஆதவ் ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு கிளம்புனோடனே நம்ம எங்கேயோ வெளில போகிறோம் அப்படிங்கிறத உஷாராக கண்டுபிடிச்சிட்டான். ஸோ ஹேண்டுக்கு வந்து ரொம்ப ப்ளைனாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால லெஃப்ட் ஹேண்டுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு பிரேஸ்லெட் மாதிரி எடுத்துக்கிட்டேன். இயரிங் பார்த்தீங்கன்னா ஷர்வியோடது தான். ஸோ போட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இன்றைக்கி சாட்டர்டே, நான் நாளைக்கு சண்டே தான் ஷர்விக்கு லீவு. ஸோ அம்மாவோட அவள் ஜாலியாக இருந்துருவா. வரும்போது அவளுக்கு சாக்லேட் அது மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்தால் போதும். ஸோ வே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து நம்மளோட வயலுக்கு போகிற வே தான். ஸோ அதனாலே நான் இதை வந்து கேப்சர் பண்ணேன். நம்ம வயல் இங்கே தான் இருக்குது. ஸோ மெயினில் எப்பொழுதுமே நான் வயலில் வந்து ஸ்கூட்டியை ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன கிளிப் எடுப்பேன். ஸோ அதனால் எடுத்துக்கிட்டேன். இந்த பாக்ஸ் மட்டும் நான் கையில் எடுத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதில் வந்து ஸ்பேஸ் எனக்கு கரெக்டாக போயிடுச்சு. அதனால இதை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டேன். ஈவினிங்கிறதுனால பெருசாக வெயில்லாம் இல்லை, ப்ராப்ளம் கிடையாது. நானும் அப்போ தான் போயிட்டுருக்கோம். இங்கே என்னோடய ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா அவங்க அழைச்சிட்டு போவாங்க. இல்லைன்னா வந்து மேக்ஸிமம் வந்து இங்கே இருக்கும் போது அப்பா தான். கொஞ்சம் லோக்கலாக இருந்தால் நமக்கு ப்ராப்ளம் இல்லை, ஸ்கூட்டியில் போயிடுவேன். இது வந்து ஸ்டே பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்பா கொண்டு வந்து விட்டுருவாங்க பொண்ணு வீட்டில். நான் அவங்களுக்கு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அவங்களோடய நம்ம மண்டபத்துக்கு போயிட்டு நாளைக்கு மார்னிங் பிக்கப் பண்ணுறதுக்கு அப்பா மண்டபத்துக்கு வந்துடுவாங்க. இங்கேருந்து ஒரு ஃபைவ் டு ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் கிட்ட தான் அடுத்து மண்டபமும் இருக்குது பொண்ணு வீட்லேருந்து. ஸோ பெண் அழைப்புக்கு சாரீ தான், அடுத்து தான் லெஹன்கா. ஸோ இந்த சாரீ தான் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து பர்ஃபெக்டாக வந்து ஃப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சு, சாரீ ட்ராப்பிங் பண்ணி கொடுத்தாச்சு. நமக்கு ஆன் ஸ்பாட் பண்ணுறதுனால நம்ம எதுவும் அயனிங்லாம் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு சாரீ கட்டவே அங்கே டைம் கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம அயன் பண்ணலாம் சுத்தம். நமக்கு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுங்கிறதே ஃபோட்டோகிராஃபர் எடுக்கும் போது சைடில் நம்மளுமே எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ பெண் எடுத்துகிட்டு போகும்போது வெடியெலாம் வச்சு அப்படியே கொஞ்சம் பிரகாசமாக இருந்தது. சரி ஓகே அப்படின்னு அதையும் கொஞ்சம் கேப்சர் பண்ணிட்டேன்னா, நான் பரிசம் பெண் அழைப்புலாம் நடக்கும் போது மாப்பிள்ளை வீட்டுக்கெலாம் நான் போகவே மாட்டேன். கார்லேயே ஸ்டே பண்ணிப்பேன், அப்படி இல்லைன்னா வேன்லேயே ஸ்டே பண்ணிப்பேன். ஸோ நம்ம ரீல்ஸ் ஏதாவது இன்ஸ்டா அது மாதிரி பார்த்துட்டு இருப்போம். ஸோ அவங்க போயிட்டு அவங்களுடைய சம்பிரதாயங்கள்லாம் முடிச்சுட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணிப்பேன். அகைன் அதுலேயே நம்ம மண்டபத்துக்கு போயிட்டு அவங்களுக்கான ட்ரெஸ்ஸிங் என்னென்ன சேஞ்ச் பண்ணணுமோ அதை மட்டும் நான் சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு மூவி ஏதாவது டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ நான் பார்த்த வரைக்குமே எல்லாருமே அவங்க ஊரில் இருக்கிற கோவில், அந்த எல்லையில் இருக்கிற கோவில், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோவிலில் போய் தேங்காய் உடைச்சிட்டோ இல்லை சாமி கும்பிட்டுட்டோ அது மாதிரி தான் கிளம்புவாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே உள்ள கோவில் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்துமே கிளம்பியாச்சு. அடுத்து பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு மா பொண்ணு வந்து போயாச்சு. அடுத்து மருமகளை மருமகளை என்ட்ரி சாங்லாம் போட்டு உள்ளே அழைச்சிட்டு போயிட்டாங்க. நான் கார்லேயே வெயிட் பண்ணேன் அப்படிங்கிறதுனால இன்ஸ்டா பார்த்துட்டு இருந்தேன். இல்லைன்னா மூவிஸ் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா வந்து மண்டபத்துக்கு போனதுக்கப்புறமும் நமக்கு புது இடம் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல தூக்கம் வராது இல்லையா? ஸோ அதனால் அப்படியே அங்கே ஃபுல்லாக சேராக இருக்கும். ஸோ அப்படியே மூவிஸ் பார்த்துட்டு அந்த டே அப்படியே போய்டும். நெக்ஸ்ட் டே வீட்டுக்கு வந்து தான் நான் ரெஸ்ட் எடுப்பேன். கொஞ்சம் கம்ஃபர்டபுளான பிளேஸாக இருந்துச்சு அப்படின்னா ப்ராப்ளம் கிடையாது, நல்லா தூங்கிட வேண்டியது தான்.
மாப்பிள்ளை வீட்டில் பொண்ணுக்கான எல்லா இதுவும் முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்து இங்கேருந்து நேராக மண்டபத்துக்கு தான் போக போகிறாங்க. மண்டபம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து ஊஞ்சல்லாம் இருந்துச்சு. பட் நான் அதெல்லாம் திரும்ப நான் வெளியவே வரலை. ஸோ அதனால் அதெல்லாம் எடுக்கவே இல்லை. இப்போ போயிட்டு பொண்ணுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா லெஹன்கா மாற்றணும். ஸோ லெஹன்கா மாற்றிட்டு அவங்களுக்கு கேர்ள்ஸாக மாற்றி விடணும். மெஸ்ஸி ஹேர் இருக்குல்லையே, அதை வந்து கேர்ள்ஸாக மாற்றி விடணும். ஸோ அதுக்கு இன்னொரு ஒன் ஹவர் டைம் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா மாப்பிள்ளை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்குள்ளே நம்ம டின்னர் ஃபினிஷ் பண்ணியாச்சு. மாப்பிள்ளை அழைப்புலாம் முடிச்சதுக்கு அடுத்து நம்ம வந்து லெஹன்கா மாற்றிட்டு கேர்ள்ஸும் மாற்றி விட்டுட்டோம். ஸோ இது என்னென்னா நம்ம வீட்டிலேயே சொல்லியிருப்பேன். ஸோ இதில் ஒரு ட்ரிக் பண்ணியாச்சு. நம்ம வந்து ஹேர் எதுக்குமே நம்ம அவங்களோட ஹேரை யூஸ் பண்ணலை. எப்பயுமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வச்சாலும் இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எக்ஸ்ட்ராஸ் மட்டும்தான். மெஸ்ஸி ஹேரும் சரி இந்த ஹேரும் சரி அவங்களோடது எதுவுமே யூஸ் பண்ணாமல் கீழே மடிச்சு வச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக எடுத்துகிட்டு வந்த ஹேர் மட்டும் தான் நான் வந்து யூஸ் பண்ணேன். இது நான் மைக்கு வந்து பேசிகிட்டு இருந்தேன், அந்த சவுண்ட் எதுவுமே கேட்கல அங்கே உள்ள மேலே சத்தத்தில். ஸோ அதனால தான் இப்போ வந்து என்ன சொல்ல வந்தேன் அப்படிங்கிறத இதில் சொல்லிடுறேன். ஸோ நான் இப்போ இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பற்றி, லெஹன்கா மாற்றினது, மாப்பிள்ளை அழைப்பு, ஸோ அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அதில் நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் வந்து அது ரொம்ப அந்த மேலே சத்தம்லாம் கேட்குறது, க்ரௌட் அதிகமாக இருக்கும் இல்லையா மண்டபத்தில். ஸோ அதனால் அந்த சவுண்ட் வந்து சுத்தமாக கேட்கவே இல்லை. ஸோ அதனால் அந்த வால்யூம் கட் பண்ணிட்டேன். மறுநாள் முகூர்த்தத்துக்கு அவங்க வேக்கப் ஆகிட்டு வந்து ஹேர் வாஷ் பண்ணி ட்ரை ஆக்கி வச்சாச்சு. நம்மளுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்களுக்கான ஒர்க்கை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாச்சு அவங்க கேட்ட மாதிரி. அடுத்து நம்மளுக்கான இடம் பார்த்தீங்களா எவ்வளோ மெஸ்ஸியாக இருக்குன்னு. ஸோ என்னோட திங்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு ரீசெக் பண்ணி நான் எடுத்து வச்சிருவேன். ஃபஸ்ட்டு ஒரு செக் பண்ணி எடுத்து வச்சிருவேன், அடுத்து ரீசெக் பண்ணிவிடுவேன். என்னோட ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்களா, மேக்ஸிமம் வெளில போகும்போது நான் இந்த மாதிரி தான் பண்ணிப்பேன், ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால். ஏன்னா இது வந்து இந்த என்னோட குட்டி ஹேர்லாம் வந்து பேபி ஹேர்லாம் ரொம்ப வராது. எனக்கு பேபி ஹேர் அதிகமாக இருக்கும். இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணும் போது அதிகமாக எடுத்துகிட்டு வராது. ஏன்னா அங்கே போய் நம்ம ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு இருக்கலாம் டைம் இருக்காது. ஸோ அவங்களுக்கு பண்ண தான் டைம் இருக்கும். அதனால இந்த மாதிரி இல்லை வந்து ஏதாவது ரொட்டேட் ரொட்டேட் பண்ணி பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஹேர் ஸ்டைலாக பண்ணிவிடுவேன். ஸோ நம்ம ரிட்டன் அப்பா என்னை பிக்கப் பண்ண வந்தாங்க. நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா, எனக்கு இந்த முகூர்த்தம் டைம் அப்படின்னா அதுக்கு ஆஃப் அன் ஹவர் பிஃபோரே வந்து வாங்க கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவேன். அப்போ வந்து அவங்க வர்றதுக்கும் நான் ஃபினிஷ் பண்ணி கொடுக்கவும் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து அவங்க கோவிலில் வந்து தாலி கட்டுறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க சீக்கிரமாகவே முடிச்சுட்டாங்க. நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணேன். அதுக்கடுத்து வந்தோம்னா திடீர்னு ஒரு டிராஃபிக் ஜாம். என்னடா இவ்வளோ பெருசுக்கு டிராஃபிக் ஜாமாக இருக்கேன்னு பார்த்தா இப்போ வந்து அங்கே வந்து கேட் போட்டுட்டாங்க. ஸோ நம்ம அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. நேற்று ஆஃப்டர்நூன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்தது தான் இந்த விலாகாக வந்திருக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஷர்வியோட யூனிஃபார்ம்லாம் வந்து துவைச்சி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் மட்டும் மாடியில் நான் காய வச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஏன்னா வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சாதான், இல்லைன்னா எனக்கு கண்டிப்பாக ஹெட்டேக் ஆகிடும். இன்னைக்கு சண்டே அப்படிங்கிறதுனால ஸ்கூல் லீவ் இல்லையா, ஷர்வி வந்து என்னோட என்ட்ரிக்கு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டு நம்ம சாக்லேட் அது இதுன்னு வாங்கி கரெக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இந்த டே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த குட்டி விலாக் எடுக்கிறதுக்கும் என்னோட பிரைடல் ஆர்டருக்கும் இந்த மாதிரி சூப்பராகவே போயிடுச்சு. ஸோ உங்களுக்கு இந்த நாள் எப்படி போணுச்சுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.